அனைவருக்கும் வணக்கம். பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை ஆடி இருபத்தேழாம் தேதி இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்பாய் இருக்க எல்லா வல்ல மகாசக்தி நாராயணி அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். திதி திருதியை பதினோரு மணிக்கு மேல் சதுர்த்தி. நட்சத்திரம் பூரட்டாதி. சந்தாஷ்டம நட்சத்திரம் மகம் பூரம். இன்றைய நாள் சிறப்பு மகா சங்கடகர சதுர்த்தி. விநாயகர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். மேசராசி நேயர்களே சந்தோஷமான நாளாகும். ரிஷபராசி நேயர்களே லாபம் பெறும் நாளாகும். மிதுனராசி நேயர்களே அமைதியான நாளாகும். கடகராசி நேயர்களே போட்டிகள் உள்ள நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசி நேயர்களே நட்பால் பலன் பெறும் நாளாகும். கன்னி ராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். துலா ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். விருச்சக ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். தனுசு ராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். மகர ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். கும்பராசி நேயர்களே மகிழ்ச்சியான நாளாகும். மீனராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.